ஆதி, உன் ஃப்ரெண்டு எப்பப்பா வருவான்? ஃபோன் பண்ணிட்டு டாடி, வந்துட்டு இருக்கானாமா, ஆந்தவே. ஆ சரிப்பா, நம்பிக்கையான பையன் தானே, ஏமாத்திர மாட்டானே. ஏன்னா இது வரைக்கும் நம்ம லிங்ககுமாரை தவிர வேற யாருக்கிட்டையும் பிஸ்னஸ் டீல் பேசுனது இல்லை. மொத தடவையா நீ சொன்னதை நம்பி உன் ஃப்ரெண்டு கிட்ட பேச போறேன். ஏதாவது லாஸ் ஆயிட்டுனா அப்புறம் பாத்துக்க. அதெல்லாம் இல்லை டாடி, ரொம்ப நல்ல பையன்தான். ஏதாவது லாஸ் ஆனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை டாடி. அவனுக்கு 7 தலைமுறைக்கு சொத்து இருக்கு. அப்ப சரி. ஏன்னு கேளு, ஒண்ணுமே இல்லாதவனை வச்சு நம்ம என்ன பண்றது? உன் ஃப்ரெண்டுங்கிறதுனால தான் நான் ஒத்துக்கிட்டேன். Don't worry daddy, அவன் என்ன மாதிரி தான், ரொம்ப நல்ல பையன்.
என்ன குளிரு செந்திரு, நல்லா குளிரு என்னம்மா? ஆமாம்மா, இடம் நல்லா பெருசா இருக்கு பத்தியலா. அது மட்டும் இல்ல, நல்ல இயற்கையாகவும் இருக்கு, நிறைய மரங்கள் கூட இருக்கு. அதனாலதான் இப்படி குளிருது. நல்லா இருக்குமா, எனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு. சரிம்மா, அப்ப நீ இங்கேயே இருந்துக்கிட்றியா? ஐயோ, கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த சேர் டேபிளுக்கு கூட இந்த மண்டபத்துல இடம் உண்டு, ஆனா இந்த மனுஷனுக்கு இடம் கிடையாது. தெரியுதுல்லம்மா. அப்புறம் என்ன கேள்வி? இல்ல, சின்னதா ஒரு ஆசைதான். சரிம்மா, ரொம்ப குளிருது, வா நம்ம ரூமுக்கு போலாம். நாளைக்கு சீக்கிரமா எந்திரிக்கணும்ல. ஆமா ஆமா. முத்து,
அம்மா, நீங்க எங்க இங்க?
நாங்க இருக்கிறது இருக்கட்டையா, நீ இங்க என்ன பண்ற? என்ன பண்ணுவான், சோத்துக்கு வழி இல்லாம வந்திருப்பான். ஏம்மா, தயவு செஞ்சு வார்த்தையை விடாதம்மா. முத்து இப்ப ரொம்ப திருந்திட்டான். திருந்துவான் திருந்துவான். என்னத்தையாவது அடகு வைக்கலாமா, இல்லாட்டி இந்த சேரு டேபிள் தூக்கிட்டு போய் விற்கலாமான்னு பாக்குறதுக்கு வந்திருப்பான் திருட்டு பையன். ஏம்மா என்னடி குரல ஒசத்தி பேசுற? ஐயா, நீங்க என்னையா பண்ற? அதுவும் கையில இந்த பூந்தொட்டியோட.
ஒன்றும் இல்லைம்மா, நீங்க வந்த வேலையை பாருங்க. அம்மா, இவன் கல்யாணத்துக்குலாம் நீங்க வரணும்னு கணக்கா?
அப்படி சொல்லாதையா, சிவாவும் நல்ல பையன்தான். பொண்ணுக்கு நம்ம ஊர் தான் ஐயா, நமக்கும் பத்திரிக்கை வச்சிருக்காவ. அது மட்டும் இல்ல, உனக்கும் அள்ளிக்கும் தாலி பறிச்சு கோக்கும் போது சமையல் பண்ணாவில்ல, அவிய பொண்ணுதான் ஐயா, அதனாலதான் வந்தோம்.
சரிம்மா.
அதெல்லாம் இருக்கட்டும், நீ இங்க என்னையா பண்ற?
வேலைக்கு வந்தேம்மா.
மண்டபத்துல வேலைக்கா? என்ன ஒரு பிராடு பாரு. வேலைக்கா? என்னையா சொல்ற? பெரியப்பா கூட தானே கொத்தனார் வேலைக்கு போயிட்டு இருந்தேன்.
பகல்ல கொத்தனார் வேலைக்கு போவேம்மா, ராத்திரி கிடைக்கிற வேலையெல்லாம் செய்வேம்மா. ஆட்டோ ஓட்டுறது, டாக்ஸி ஓட்டுறது, அப்படி ஏதாவது ஒன்று கிடைக்குமா. இன்னைக்கு எனக்கு வேலை இந்த மண்டபத்துல தாம்மா வந்தது. டெக்கரேஷன் வேலை கொடுத்துருந்தாவ, அதனால தாம்மா வந்தேன். இவன் கல்யாணம்னு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா நான் வந்திருக்க மாட்டேம்மா. இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் இவனோட கல்யாணம்னு தெரிஞ்சது.
ஐயா விடையா, நடந்தது நடந்துட்டு, இனி அவனை பத்தி நீ எதுவும் பேச வேண்டாம். அம்மா இப்படி ராத்திரியும் பகலுமா வேலை செஞ்சு சாவணும்னு கணக்கா? சாவட்டு சாவட்டு, யாரை கேட்டு அடகு வச்சான்? ராத்திரியும் பகலுமாவா? ஒரு நேரம் ஓய்வு இல்லாம போகட்டும், அப்பதானே என் வீட்டு பத்திரத்தை திருப்ப முடியும். ஏம்மா கொஞ்ச நேரம் அமைதியா இருமா, அவனே நொந்து புண்ணாவே இருக்கான். ஓஹோ, அப்ப நாங்க நொந்து நூடுல்ஸ் ஆனதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. ஐயா, நீ அம்மாச்சி பேசுறதெல்லாம் எதுவும் நினைச்சுக்காதையா.
பரவாயில்லம்மா, தப்பு முழுக்க முழுக்க என் மேலதான்.
எப்பா வானத்துல இருந்து இடி மழையோட வந்துடும். இப்பயாவது தெரிஞ்சுச்சே தப்பு உன் மேலதானு.
நீங்க ரூமுக்கு போங்கம்மா.
ஐயா நீயும் வா, பனி ஓவரா இருக்குல்ல.
நான் வந்து என்னம்மா பண்றது? நான் இங்க ஒரு எம்ப்ளாயி, வேலை பார்க்கறதுக்கு தான் வந்தேன். மற்றபடி எனக்கும் இந்த கல்யாணத்துக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. தயவு செஞ்சு நீங்க ரூமுக்கு போங்கம்மா.
ஐயா இப்படி வெயிலும் பனியிலும் கஷ்டப்படுறதுக்காக உன்னை பெத்தேன். அதான் எனக்கும் தெரியல என்னத்துக்கு தான் பெத்தியோ.
போங்கம்மா. எவ்வளவு சீக்கிரம் நான் வேலை செஞ்சு என் கடன் அடைக்கணும், அவ்வளவு சீக்கிரம் நான் உங்க பக்கத்துல வந்துருவேன்.
பாப்போம் பாப்போம், அதுக்குள்ள என் ஜீவனே முடிஞ்சிடும் போல. எம்மா தயவு செஞ்சு எதுவும் பேசாம இருமா. ஏட்டி அவனுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு ஏன்ட வராதாமா, மரியாதை இருக்காது.
நீங்க போங்கம்மா, நான் பாத்துக்கிடுறேன்.
பாரு பாரு, என்ன எத்தனை இடத்துலலாம் அசிங்கப்படணுமோ தெரியல. ஊர் முழுக்க இங்கதான் இருக்கு. இந்த இடத்துல வந்து இவன் இப்படி ஒரு வேலை செஞ்சிட்டு இருக்கான்.
என்னால உங்களுக்கு அசிங்கம் வேண்டாமா, நான் இப்பவே இந்த வேலையை விட்டு போயிடுறேன்.
ஐயா
பரவாயில்லம்மா, நான் நம்ம ஊரு கல்யாணம்னு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா வந்திருக்க மாட்டேன். என்னால எதுக்கு உங்களுக்கு அவமானம்? பட்ட வரைக்கும் போதம்மா.
ஐயா எங்க கூட ரூம்லயாவது வந்துடுறேன்.
வேற ஏதாவது வேலை கிடைக்குதான்னு பாக்குறதுக்கு போனோம்மா, என்னைய மன்னிச்சிருங்க.
ஆ மன்னிச்சு மன்னிச்சுதான் உன் தாய் இங்க வந்து நிக்கா. ஏம்மா கொஞ்சமாவது மனசாட்சியோட பேசுமா. ஏடி நீ கொஞ்சமாவது நியாயமா பேசு. பண்ண தப்பு எல்லாமே நீ ஏண்ட வர? இப்படி பேசினாலாவது அவனுக்கு உரைக்கட்டும். வா ரூமுக்கு போலாம். அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பண்ணி தான் அவன் இந்த நிலைமையில வந்து நிக்கான். முதல் சப்போர்ட் பண்றதை நிறுத்து. அவன் கெட்டு போனதுக்கு நீதான் காரணம். ஒன்னும் தெரியாத அந்த அள்ளி பிள்ளை வாழ்க்கையும் கெடுத்துட்டான். அந்த பிள்ளை இப்ப எங்க கண்ணீர் வடிச்சிட்டு இருக்குதோ. அந்த பிள்ளை போகல அவனை சும்மா விடுமாக்கும்.
Aadhi, hi Vicky, how are you? ஃபைன்டா, நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கேன் விக்கி. ஆமா, ஏன் லேட்டு? சாரிடா, வர வழியில டிராஃபிக்கா இருந்ததுனால லேட் ஆயிருச்சு. பரவாயில்ல விக்கி. டேட், நான் சொன்னல விக்கி. Hello uncle. ஆ என்னப்பா பேசிடலாமா? ஓ யா டேட். விக்கி ஓகே தானே? ஆ டீட்டெயில்ஸ் எல்லாம் பேசிடலாம் ஆதி. இந்த பாருப்பா விக்கி, நீ வந்து இந்த பிஸ்னஸ்க்கு ஃபர்ஸ்ட் டைமா? Yeah dad. Okay fine. இங்கே பாருப்பா விக்கி, நீ நினைக்கிற மாதிரி ரியல் எஸ்டேட்லாம் சாதாரண பிஸ்னஸ் கிடையாது. Okay uncle. பணம் போடுறவங்க நம்மளை நம்பி தான் போடுவாங்க. அவங்க நம்பிக்கைக்கு நம்ம தான் உறுதியாக இருக்கணும். Okay uncle. அப்புறமா ரியல் எஸ்டேட் கூட சேர்த்து ஹவுஸ் சேல்ஸ்லாம் வரும். முக்கியமாக எந்தெந்த ரூம் எந்தெந்த சைஸுன்னு நீ தெரிஞ்சு வச்சுக்கணும். வாஸ்து தெரியணும். முக்கியமாக கஸ்டமர் கிட்ட நல்லா பேச தெரியணும். Okay uncle. சரி, நான் என்ன பிளான்னு சொல்லிடுறேன். நம்ம பிஸ்னஸில் மொத்தம் 3 பார்ட்னர்ஸ். ஒன்று நான், இன்னொன்று நீ, இன்னொன்று லிங்ககுமாருங்கிற ஒரு சார். Okay uncle. 3 பேருமே ஈக்குவலாக பணம் போட போகிறோம். Okay uncle. பணம் போட்டு ஒரு ஃப்ளாட் வாங்க போகிறோம். ஃப்ளாட்டுனா சும்மா 1 ஏக்கர் 2 ஏக்கரில் இருக்காது, அது இருக்கும் ஒரு 100 ஏக்கர் கணக்கில். அப்புறம் அதை சின்ன சின்னதாக பிளாட் போட்டு நமக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்ட அமௌண்ட் எடுக்கிற மாதிரி அதை வந்து சின்னதாக ஃப்ளாட் போட்டு விற்க போகிறோம். இந்த பிஸ்னஸ் எப்படி பண்ணணும்னா, நீ உனக்கு தெரிஞ்சவங்க கிட்ட நீ இதை பற்றி சொல்லணும். அதே மாதிரி எங்ககிட்ட வழக்கமாக ஃப்ளாட் வாங்குறவங்க வருவாங்க. மொத்தமாக எல்லா ஃப்ளாட்டும் விற்று முடிச்சதுக்கப்புறம் எவ்வளோ அமௌண்ட் வந்திருக்குன்னு பார்த்து அதில் வந்து ஆளுக்கு பாதி பாதி. தெளிவாக சொல்லணும்னா, ஃபர்ஸ்ட் ஃப்ளாட் வாங்கும்போது நீயும் பணம் போடணும். அந்த ஃப்ளாட்டை விற்கும்போது நம்ம போட்ட பணத்துக்கு அதிகமாகவும் விற்கணும். பணத்தை போடவும் செய்யணும், போட்ட பணத்தை எடுக்கவும் செய்யணும், அதுலேருந்து லாபமும் பார்க்கணும். புரிஞ்சுதா?
ஆ புரியுது அங்கிள். ஓகேப்பா, நாளைக்கு இடத்த பார்க்க போலாம். கண்டிப்பா நீ வரணும். Okay uncle.
இதோட நிறுத்திக்க. எப்ப பாரு நீ தான் அவனுக்கு செல்லம் கொடுக்குற. இருந்தாலும் நீ முத்து அப்படி பேசிருக்க கூடாதுமா.
என்னாச்சு டேட்?
அப்பாவா?
ஆதி, விக்கி, மற்றதெல்லாம் நாளைக்கு டீட்டெயிலாக பேசிக்கலாம். நீங்கள் ரூமுக்கு போங்க. டேட் நீங்கள் வரலையா? வரேன்ப்பா, நீ போ. Okay dad. Vicky போலாமா? ஆ ஓகே ஆதி. அம்மாச்சி நீங்கள் என்ன இந்த பக்கம்?
கல்யாணத்துக்கு வந்தேன் ஐயா. அம்மா அம்மா வரலையோ?
வருவாவ அம்மாச்சி, நான் வரும்போது தான் வீட்டிலேருந்து கிளம்பிட்டு இருந்தாவ. நான் ஒரு பிஸ்னஸ் விஷயமா வந்தேன்.
ஆ சரிப்பா.
அத்தை
அவளுக்கு கொஞ்சம் தலைவலிக்குன்னா அப்புறமா பேசுறியா?
ஆ சரிங்க அம்மாச்சி. ஆ ஆதி, நம்ம ரூமுக்கு போலாம்டா. ஆ சரி விக்கி. அத்தை
தயவு செஞ்சு எங்களை கொன்னுறாத. இப்பதான் ஓரளவுக்கு எல்லாத்தையும் மறந்து முன்னேறி வந்திருக்கோம். திரும்பவும் அத்தைன்னு சொல்லி எங்களை கொன்னுறாத. உன்னையெல்லாம் என் தம்பி பையன் சொல்றதுக்கு எனக்கு வெக்கமா இருக்கு.
அத்தை
வேண்டாம் சாமி வேண்டாம், நாங்க பட்டதெல்லாம் போதும்.
நான் என்னதான் சொன்னாலும் உங்களுக்கு அது சமாதானமா ஆகாது.
என்ன என்னென்னலாம் பார்க்கணுமோ தெரியல. அந்த ஆண்டவன் என் உயிரையும் எடுக்க மாட்டேக்கான்.
நல்லா இருக்கீங்களா அத்தை?
தயவு செஞ்சு அந்த வார்த்தையை மட்டும் எங்களை பார்த்து கேட்டுறாதே. நாங்க நல்லா இல்லை. நல்லா இருந்து என்ன ஆக போகுது? நல்லா இல்லாம என்ன ஆக போகுது? நாங்க நல்லாவே இல்லை. நீ நல்லா இருக்கல்ல, அது போதும் எங்களுக்கு. தயவு செஞ்சு இடத்த காலி பண்ணு. ஏற்கனவே அவ பாதி செத்துட்டா, இருக்கிற உசுரையும் எடுத்துட்டு போயிடாத.
இல்ல அத்தை, நீங்க
வேண்டாம் சாமி, நடந்தது நடந்ததாவே இருக்கட்டும், முடிஞ்சது முடிஞ்சதாவே இருக்கட்டும். இதுக்கு மேல அதை தொடங்க வேண்டாம்.
செந்திரு.
நீ தந்த காயமோ நீ தந்த கோபமோ என்னோடு இருக்கிறதே.
அழாதம்மா, எப்படிம்மா இருக்க? கண்டிப்பா நான் பண்ண தப்புக்கு மன்னிப்பே கிடையாதுன்னு தெரியும். உன்னையும் நம்ம பையனையும் விட்டுட்டு போனதுக்கு எனக்கு மன்னிப்பே கிடையாது. பையனா? அப்போ முத்து. கடவுளே, உனக்கு செஞ்ச பாவத்துக்கு உன் முன்னாடி வரக்கூடாதுன்னு நான் வரல. எனக்கு மன்னிப்பே கிடையாதுன்னு தெரியும். ஆனா நான் சொல்றதை கொஞ்சம் காது கொடுத்து கேளுமா. எங்க அப்பாவும் அம்மாவும் என்னை கட்டாயப்படுத்தி உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாவ. எனக்கு படிக்கிற காலத்திலேயே சோஃபிங்கிற ஒரு பொண்ணு கூட எனக்கு காதல் இருந்துச்சுமா. அது எங்க அப்பா அம்மாவுக்கு தெரிய வந்துச்சு. அதனாலதாம்மா என்னைய கட்டாயப்படுத்தி உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாவ. உன் கூட வேண்டா வெறுப்பெல்லாம் நான் வாழலம்மா. கிடைச்ச வாழ்க்கையை ஏத்துக்கிட்டு உன்கிட்ட சந்தோஷமா தான் வாழ்ந்துட்டு இருந்தேன். ஆனா திடீர்னு ஒரு ஃபோன் கால் சோஃபி கிட்ட இருந்து, நீ இல்லைன்னா நான் செத்துருவேன்னு சொன்னான். என்ன பண்றது என்ன முடிவு எடுக்கிறதுனே தெரியல. அதாம்மா உன்னையும் என் கை குழந்தையும் விட்டுட்டு நான் போயிட்டேன். யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாதுந்தாம்மா உன்கிட்ட இருக்க நகையை எடுத்துட்டு போற மாதிரி போயிட்டேன். தயவு செஞ்சு என்னைய மன்னிச்சிருமா. ஆனா நான் பண்ணதுக்கு மன்னிப்பே கிடையாதுன்னு தெரியும். கடவுளே, நடந்ததெல்லாம் உன்கிட்ட சொல்லி மன்னிப்பு கேட்கணும்னு எவ்வளோ நாள் நான் தூங்காம இருந்திருக்கேம்மா. ஆனா அந்த மன்னிப்புங்கிற வார்த்தையை சொல்றதுக்கு கூட எனக்கு தகுதி கிடையாதுமா. உன்னையும் கல்யாணம் பண்ணிட்டு உனக்கும் ஒரு குழந்தைய கொடுத்துட்டு உன் வாழ்க்கையை சீரழிச்சிட்டு போயிட்டேன்னு அப்புறம் எனக்கு எப்படிம்மா மன்னிப்பு கிடைக்கும்?
உன் வாழ்க்கை இப்படி ஆனதுக்கு முழுக்க முழுக்க நான் தாம்மா காரணம். இனி மன்னிச்சிருமா. எனக்கு தெரியும் உன்னால மன்னிக்க முடியாதுன்னு. ஆனா எனக்கு மன்னிப்பே கிடையாதுன்னு தெரியும். இதுக்கெல்லாம் பரிகாரமா நீ என்ன சொன்னாலும் சேரமா செந்திரு.